Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வடக்கில் அமைக்கப்பட்ட ரகசிய கிடங்கு, ஆனந்தன் வழங்கிய அதிர்ச்சி வாக்குமூலம். போலி வாட்ஸ்அப் குழு தொடர்பில் கல்வி அமைச்சு எச்சரிக்கை. வெலிகம பிரதேச சபை தலைவர் விவகாரம், துப்பாக்கிதாரியை தேடும் நடவடிக்கைகள் தீவிரம். கொழும்பில் தவறவிடப்பட்ட பிரித்தானிய பெண்ணின் பணப்பை, இலங்கை அதிகாரிகளுக்கு பாராட்டு. வேன் மீது துப்பாக்கிச் சூடு, ஒருவர் கைது. மட்டக்களப்பை உலுக்கிய சூறாவளி, பல வீடுகள் சேதம். விடுதியொன்றுக்குள் சிக்கிய பெண்கள் சுற்றி வளைத்த போலீசார். நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை, ஆயிரக்கணக்கானோர் பாதிப்பு. பாதாள உலக குழுக்களுடன் தொடர்புடைய அரசியல்வாதிகள் விவரம் விரைவில் அம்பலம். வெள்ளத்தில் மூழ்கிய கொழும்பு, எதிர்வரும் நாட்களில் மழை தொடரும், மக்களுக்கு விடுக்கப்பட்ட அவசர எச்சரிக்கை. தொடர்பான விரிவான செய்திகள். இசாரா செவ்வந்தி இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல படகை வழங்கிய ஆனந்தன் நீண்ட காலமாக இந்தியாவிலிருந்து படகு மூலம் இலங்கைக்கு கேரள கஞ்சாவை கடத்தி வரும் ஒரு கடத்தல்காரர் பற்றிய தகவல்களை வெளியிட்டுள்ளார். அதன்படி கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரிகளால் நேற்று 10 கிலோகிராம் கேரள கஞ்சாவுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சந்தேக நபர் கிளிநொச்சியில் வசிப்பவர் என்றும் அவரின் தென்னந்தோப்பில் உள்ள நிலத்தடி பதுங்கு குழியில் கஞ்சா கையிருப்பு சேமித்து வைக்கப்பட்டிருந்ததாகவும் போலீசார் குறிப்பிடுகின்றனர். மேலும் அந்த நபர் கேரள கஞ்சாவை நாட்டிற்கு இறக்குமதி செய்யும் போது பாதாள உலக கும்பல் உறுப்பினர்களை இந்தியாவிற்கு அழைத்து சென்றாரா என்பது குறித்து மேலும் விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. அத்துடன் சந்தேக நபர் தற்போது 7 நாள் தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் விசாரிக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. போலியான வாட்ஸ்அப் குழு குறித்து பொதுமக்களுக்கு கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு எச்சரிக்கை விடுத்துள்ளது. Education Council to be formed through the New Education Reforms என்ற பெயரில் இயங்கும் குறித்த வாட்ஸ்அப் குழுவானது கல்வி வலயங்கள் முழுவதும் உள்ள ஆசிரியர்களை ஒன்றிணைப்பதாக கூறிக்கொள்வதாகவும், ஆனால் இது கல்வி அமைச்சுடன் தொடர்புடையது அல்ல எனவும் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.
அத்துடன் இந்த குழுவின் மூலம் மேற்கொள்ளப்படும் எந்த ஒரு தகவல் தொடர்புகளுக்கும் நடவடிக்கைகளுக்கும் அமைச்சு பொறுப்பேற்காது என வலியுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் அரசின் புதிய கல்வி மறுசீரமைப்பு முயற்சிகளை திசை திருப்ப முயற்சிக்கும் இத்தகைய குழுக்களால் ஏமாறாமல் ஆசிரியர்களும் பொதுமக்களும் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அமைச்சு கேட்டுக்கொண்டுள்ளது. வெலிகம பிரதேச சபையின் தலைவரின் கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய துப்பாக்கிதாரியை கண்டுபிடிப்பதற்கான நடவடிக்கைகள் மேலும் விரிவுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் கொலையுடன் தொடர்புடைய குற்றவாளிகளை அடையாளம் காணவும் கைது செய்யவும் போலீஸ் மா அதிபரின் உத்தரவின் பேரில் 4 போலீஸ் குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த விசாரணை குழுக்களை கண்காணிக்கும் பணிக்காக தென் மாகாணத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் கித்சிறி ஜெயலத் மற்றும் மாத்தறை பிரிவுக்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் அத்தீட்சகர் வசந்தகுமார் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். குற்றவாளிகளை அடையாளம் காண 2 போலீஸ் குழுக்கள் CCTV காட்சிகளை ஆராய்ந்து வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதுவரை மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் பாதுகாப்பு பிரிவிலிருந்து தப்பி சென்றவர் எனவும் போலீசார் சந்தேகிக்கின்றனர். அத்துடன் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் சம்பவ இடத்தில் இருந்து மாத்தறை வரை ஒரு மோட்டார் சைக்கிளின் பின்னால் பயணித்ததாகவும் மாத்தறையில் வைத்து வேறொரு நபர் அவருக்கு மற்றொரு மோட்டார் சைக்கிளை வழங்கியதாகவும் தெரிய வந்துள்ளது. கொழும்பு நாரகேற்பேட்டையில் உள்ள திம்பிரி கஷாய வீதியில் பிரித்தானிய பெண்ணின் தொலைந்த பணப்பையை போலீஸ் அதிகாரி மற்றும் பிரதமரின் பாதுகாப்பு பிரிவைச் சேர்ந்த போலீஸ் கான்ஸ்டபிள் ஆகியோர் கண்டெடுத்து அதன் உரிமையாளரிடம் ஒப்படைத்துள்ளனர். பணப்பையை தொலைத்த பிரித்தானிய பெண் பிரதமரின் பாதுகாப்பு பிரிவிற்கு அழைக்கப்பட்டு அதன் பணிப்பாளர் சிரேஷ்ட போலீஸ் கண்காணிப்பாளரினால் அவரிடம் குறித்த பணப்பை ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இந்த பணப்பையில் 1000 இலங்கை ரூபாவும் சுமார் 6 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள வெளிநாட்டு நாணயத்தாள்களும் உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு கடன் அட்டைகள், ஒரு சர்வதேச சாரதி அனுமதி பத்திரம், ஒரு அடையாள அட்டை மற்றும் பல மதிப்புமிக்க ஆவணங்கள் காணப்பட்டுள்ளன. இலங்கை போலீஸ் அதிகாரிகள் மற்றும் பிரதமரின் பாதுகாப்பு பிரிவு ஆகியோரின் நேர்மையான நடவடிக்கைகளுக்கு பிரித்தானிய பெண் தனது நன்றியை தெரிவித்துள்ளார். போலீசாரின் உத்தரவை மீறி பயணிக்க முயன்ற வேனொன்றை துரத்தி சென்று துப்பாக்கி பிரயோகம் செய்த போலீசார் அதில் பயணித்த ஒருவரை கைது செய்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்று மாலை கொழும்பின் புறநகர் பகுதியான ரத்மலானையில் இடம்பெற்றுள்ளது. கல்கிசை வழியாக ரத்மலானை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த வேன் ஒன்றை நிறுத்துமாறு போலீசார் சைகை செய்த போதும் வேன் தொடர்ந்தும் பயணித்துள்ளது. அதையடுத்து குறித்த வாகனத்தை துரத்தி சென்ற போலீசார் ரத்மலானை கொழுமடம சந்தி அருகில் வேன் மீது துப்பாக்கி பிரயோகம் செய்து வேனை நிறுத்தியுள்ளனர். அதனையடுத்து வேன் சாரதி சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் வேனை நிறுத்தாமல் சென்ற காரணம் குறித்து அவரிடம் தீவிர விசாரணை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் வீசிய மினி சூறாவளி காரணமாக 47 வீடுகள் சேதமடைந்துள்ளதாக அறிக்கைகள் இதுவரையில் கிடைக்கப்பெற்றுள்ளதாக மட்டக்களப்பு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் நேற்று மாலை வீசிய மினி சூறாவளி காரணமாக பல இடங்களில் வீடுகள் சேதமடைந்துள்ளதுடன் மரம் முறிந்து வீழ்ந்ததன் காரணமாக வீதிகளில் போக்குவரத்துகளும் பாதிக்கப்பட்டுள்ளன. மட்டக்களப்பு மாவட்டத்தின் போரதீவு பற்று, மண்முனைப்பற்று, ஏறாவூர்பற்று, மண்முனை வடக்கு, காத்தான்குடி அடங்கலாக பல இடங்களில் மினி சூறாவளியின் பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளன. இதுவரையில் போரதீவு பற்று பிரதேச செயலக பிரிவில் 21 வீடுகளும், மண்முனை மேற்கு வவுணதீவு பிரதேச செயலக பிரிவுகளில் 17 வீடுகளும், ஏறாவூர்பற்று பிரதேச செயலக வீடுகளில் 9 வீடுகளும் சேதமடைந்து தொடர்பான விவரங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக மட்டக்களப்பு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. களுத்துறை பாணந்துறையில் பாடசாலை ஒன்றுக்கு அருகில் மசாஜ் நிலையம் என்ற போர்வையில் தகாத செயற்பாட்டுக்காக ஈடுபட்ட விடுதியொன்றில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் 3 பெண்கள் போலீஸ் குற்ற புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். பாணந்துறை போலீஸ் குற்ற புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே 3 பெண்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களில் மசாஜ் நிலையத்தின் பெண் உரிமையாளரும் அடங்குகின்றார். கொழும்பு, மாத்தறை மற்றும் நிட்டம்புவனை ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்தவர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். நாட்டின் 17 மாவட்டங்களில் நிலவும் கடும் மழையுடன் கூடிய சீரற்ற காலநிலையால் 5579 குடும்பங்களைச் சேர்ந்த 22,620 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. நுவரெலியா, கண்டி, பதுளை, குருநாகல், காலி உட்பட நாட்டில் 17 மாவட்டங்களில் கடும் மழையுடன் கூடிய சீரற்ற காலநிலை நிலவுகின்றது. இந்நிலையில் வெள்ள மண் சரிவில் 2 வீடுகள் முழுமையாகவும் 697 வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சீரற்ற காலநிலையினால் இதுவரை 4 பேர் உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகின்றது. மேலும் சீரற்ற காலநிலையால் காலி மாவட்டத்திலேயே அதிகளவானோர் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
பாதாள உலக கும்பல்களுடன் தொடர்புடைய அரசியல்வாதிகளின் விவரம் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரால் நாடாளுமன்றத்தில் விரைவில் வெளிப்படுத்தப்படும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். வலிகம பிரதேச சபை தவிசாளர் கொலைச்சம்பவம் தொடர்பில் விசாரணை இடம்பெற்று வருகின்றதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அதன் அடிப்படையில் துப்பாக்கிதாரிகள் மற்றும் அவர்களை இயக்கியவர்களை விரைவில் கைது செய்ய முடியும் என எதிர்பார்க்கின்றேன் என்றும் தெரிவித்துள்ளார். மக்கள் பிரதிநிதிகளுக்குரிய பாதுகாப்பு நடவடிக்கை சம்பந்தமாகவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெளிவுபடுத்துவார் என்றும் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நாட்டில் எதிர்வரும் நாட்களில் மழையுடனான வானிலை தொடரும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் சில பகுதிகளில் இன்றைய தினம் 100 மில்லிமீட்டர் வரையில் மழைவீழ்ச்சி பதிவாக கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல், வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும், காலி, மாத்தறை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. அத்துடன் இதுவரை பெய்த மழையினால் கொழும்பு, யாழ்ப்பாணம் உள்ளிட்ட பல பகுதிகளிலும் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியதாகவும் நுவரெலியாவிலும் வெள்ளம் பயங்கரமாக பெருக்கெடுத்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்கிழக்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புகளுக்கு மேலாக நிலை கொண்டுள்ள குறைந்த அழுத்த பிரதேசம் மேற்கு திசையில் நகர்ந்து ஒரு தாழ்முகமாக வலுவடைந்து இன்று அதே பிராந்தியத்துக்கு மேலாக மட்டக்களப்புக்கு கிழக்காக சுமார் 900 கிலோமீட்டர் தூரத்தில் மையம் கொண்டிருந்தது. இத்தொகுதி மேற்கு வடமேற்கு திசையில் நகரக்கூடிய சாத்தியம் காணப்படுவதுடன் இன்றைய தினம் ஒரு ஆழமான தாழமுகமாக வலுவடையக்கூடும் எனவும் எதிர்பார்க்கப்படுவதுடன் அக்டோபர் 27ஆம் தேதி தென்மேற்கு மற்றும் அண்மையாக உள்ள மேற்கு மத்திய வங்காள விரிகுடா கடற்பரப்புகளுக்கு மேலாகவும் ஒரு சூறாவளியாக வலுவடையக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரித்துள்ளது. அத்துடன் இன்றைய தினம் மட்டக்களப்பு மாவட்ட மக்கள் அவதானமாக இருக்குமாறும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.